chennai யில் உடலை கட்டுமஸ்தாக வைக்க gym பயிற்சியாளர் பரிந்துரை செய்து ஸ்டீராய்டு ஊசியை செலுத்தியதன் காரணமாக இளைஞர் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். காசிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் ராம்கி. இவர் காலடிப்பேட்டையில் உள்ள ஜிம்மில் கடந்த 6 மாதங்களாக பயிற்சி மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் உடலை கட்டுமஸ்தாக வைக்க gym பயிற்சியாளரின் ஆலோசனைப்படி அதிக அளவில் புரோட்டீன் பவுடர் மற்றும் ஸ்டீராய்டு ஊசியை ராம்கி செலுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் ராம்கி உயிரிழந்ததாக குற்றம் சாட்டியுள்ள உறவினர்கள் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் ஸ்டீராய்டு ஊசி செலுத்தக் கூறிய gym பயிற்சியாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
அவருக்கு எந்த பெயின் எந்த வலியுமே இல்லை சார். அவர் நல்லா தான் இருந்தார். அவருக்கு மஞ்சா காமாலை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். Work out போடுறதுக்கு 9 o'clock போவார் சார். ஆனால் அவர் காலையில் 3 o'clock தான் வருவார். தினேஷ்ன்றவர் தான் வீட்டுக்கு வந்திருக்காரு, ஒரு டைம் வந்திருக்காரு. அப்புறமா அவரோட ஜிம்முக்கு தான் போறேன்னு சொன்னாங்க சார். ஆனால் இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணது எனக்கு தெரியாது. ஆனால் டேப்லெட்டு அந்த ப்ரோட்டீன் எல்லாமே இருந்துச்சு. நான் N2 ஸ்டேஷன்லேயே எல்லாத்தையும் எடுத்து போய் காமிச்சேன். சுகர் ரொம்ப அவருக்கு கம்மியாக இருக்கு, அதனால நீங்கள் வந்து அட்மிட் பண்ணி பாருங்க, அட்மிட்ல வச்சு பாருங்க அப்படின்னாங்க. வேற எதுவும் அவரு இல்லை சார்.
எத்தனை நாள் முன்னாடி சொன்னார் இது?
அவரு நேற்று காலையில தான் சொன்னார் எங்களுக்கு. அதான் ஞாயிற்றுக்கிழமை சொன்னார்.
சடனாக ஒரு 2 டேஸாக வந்து அவருக்கு ஸ்டமக் பெயின் இருந்துச்சு. திடீர்னு நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தோம். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனது வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் அளவுக்கு மீறி ரொம்ப ஹெவி டோசேஜ்லாம் எடுத்திருக்காரு, கிரேட்டின் அளவு. அதனால வந்து அவருக்கு லிவர் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்டைம்ல தான் Work out போடுவார். அவருக்கு இந்த இஷ்யூ இருக்குதுன்னு தெரியாமலே அவருக்கு எல்லாத்தையும் சஜஷன் பண்ணியிருந்திருக்காங்க. டாக்டர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவருக்கு வந்து லிவர் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இன்ஜெக்ஷன் மாதிரின்னு சொல்லலை, எதுவுமே. கிரேட்டின் லெவல் அதிகமாக இருக்குது, ஸ்டெராய்டா அது கிரேட்டின் ப்ரோட்டீனா அது மாதிரி எதுவுமே ஷேர் பண்ணல.